G Tamil, இது உண்மையின் குரல்.
G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. நாடு போற்றும் நான்காண்டு சாதனை சோளிங்கர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போலிப்பாக்கம் கிராமத்தில் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் நான்காண்டு சாதனைகள் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தி, மாவட்ட பிரதிநிதி சக்கரவர்த்தி ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். ஒன்றிய அவைத்தலைவர் சுப்பிரமணி, ஒன்றிய துணை செயலாளர்கள் சம்பத், வாசுதேவன், குமுதா தண்டபாணி, ஒன்றிய பொருளாளர் பழனி, ஒன்றிய கிழக்கு மாவட்ட பிரதிநிதிகள் சிவராமன், சுப்பன், மாவட்ட பிரதிநிதிகள் ஜெயராமன், நரசிம்மன், பிரகாசம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளர் நடிகர் நவீந்தர், மாவட்ட துணை செயலாளர்கள் சிவானந்தம், துரை மஸ்தான், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், பொதுக்குழு உறுப்பினர் மாணிக்கம் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான ஆட்சியில் காலை சிற்றுண்டி திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, மகளிருக்கான கட்டணமில்லா பயணம், குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், மகளிருக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தி காட்டியவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். நமது தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் தேர்தலில் திமுக இருநூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பேசினார்கள். தொடர்ந்து போலிப்பாக்கம் ஊராட்சியில் பல ஆண்டுகளாக செய்யப்படாத வளர்ச்சி திட்டமான அரசு தொடக்கப்பள்ளி கட்டிடம், ஊராட்சி செயலகம், அங்கன்வாடி மையம், குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருக்களுக்கு சிமெண்ட் சாலை அமைத்தல் என மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தந்த ஒரே அரசு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான அரசு என வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் பேசினார். கூட்டத்தில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் காண்டீபன், முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மோகன், ராஜேஷ், நிர்மலா, ஒன்றிய கவுன்சிலர்கள் சாவித்ரி பெருமாள், சுகந்தி முருகேசன், இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் பிரகாஷ், தியாகராஜன், ராஜேந்திரன், கருணாநிதி, நரசிம்மன், விஜயகுமார், குமரேசன் மற்றும் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்ட முடிவில் கிளைக்கழக செயலாளர்கள் சரவணன், மன்னன் ஆகியோர் நன்றி கூறினார்கள்.
நம்ம சோளிங்கர் வரைக்கும் போறோம். சோளிங்கர்ல போலிப்பாக்கத்துல வந்து பேருந்து கட்டணம் இல்லாமல் இலவச பஸ் முதல் முதல்ல டவுன் பஸ்ஸே நம்ம ஊருக்கு வராம இருந்தது. டவுன் பஸ்ஸும் விட்டு அதுல மகளிர் அனைவரும் இலவசமா பயணிக்க ஏற்பாடு செய்த அரசு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் கார்த்தி அவர்கள் மூலமா பாத்தீங்கன்னாக்கா நானூறு மீட்டர் அளவுக்கு சிமெண்ட் சாலை அமைச்சு கொடுத்தாரு. முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க எல்லாம் பட்டி படிக்கிறதுக்கு புதிய பள்ளி கட்டிடம் கட்டி கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடி கட்டிடம் பாத்தீங்கன்னாக்கா பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல நம்ம ஊராட்சிக்கு ஒரு அங்கன்வாடி கட்டிடம் கட்டி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் கட்டி கொடுத்துருக்காங்க.